ரிஷபம் ரோகிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணருடைய நட்சத்திரம்.
கிருஷ்ணருடைய நட்சத்திரம்.
இவங்க வந்து கொஞ்சம் சூஸி அப்படின்னு சொல்லலாம். சூஸி இன் the sense, எனக்கு விருப்பப்பட்டா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கு விருப்பப்பட்டா நான் உன்கிட்ட பேசுவேன், இல்லைன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
பேச மாட்டேன்.
இவங்களை வந்து ரோஹிணியை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். லிசனிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரோகிணிக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு விஷயத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் பேசுறீங்க, ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா அதான் எனக்கு தெரியும் நீ போ அப்படின்ட்டுருவாங்க. அந்த ஃபுல் அந்த லிசனிங், அதுக்கப்புறம் நீ ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்பாங்க. ஸோ முழுசாக லிசன் பண்ணுறக்கு போர் அடிச்சிடும் சீக்கிரம் ரோகிணிக்கு. ரிஷப் ரோகிணிக்கு வந்து வள வள கொல கொலன்லாம் மற்றவங்க பேசுனா அவங்களுக்கு பிடிக்காது. பட் இவங்க பேசுனா லிசன் பண்ணணும்.
அது இப்படி இருக்கும். அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனா அவங்க பேசினா எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாம், நான் பேசணும் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்து சேராது இவங்கள்ட்ட. பிஸ்னஸ் வைஸ் எல்லாம் பார்க்குறப்போ இவங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு உடனே உடனே எனக்கு வந்து ரிசல்ட் வரணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். சீக்கிரம் அப்செட் ஆவாங்க, சீக்கிரம் ஹர்ட் ஆவாங்க. பட் ஹர்ட் ஆனதை சொல்லவும் மாட்டாங்க. அது உள்ளூரியே இருந்து இருந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக. ஒரு சில ரிஷபம் ரோஹிணி அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு வர கிளைண்ட்ஸு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அவங்களுக்கு ஒரு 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 மாதிரி கோல்டு வார் மாதிரி போயிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் கேட்குறதெல்லாம் இப்போ அதாவது ஒரு விமனுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்ட் கேட்குறதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அப்ரிஷியேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பட் சொல்ல தெரியாது.
ஓகே. வெளியில வாய திறந்து சொல்ல மாட்டாங்க.
ஸோ இது ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு உடலை ரொம்ப வருத்தி உடம்பே முடியாமல் சிக்னஸ்லாம் ஆயிடுவாங்க. ஸோ எப்போ எங்கே பேசணுமோ கரெக்டாக அதை பேச தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு டேலண்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் நிறையா விஷயம்.